கடகராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடகராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் உறுதியாகவே தேதி மட்டும்தான் மாறுகிறது, வாழ்க்கையில் எந்த விதமான மாற்றமும் இல்லை என்று வருத்தப்படக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே இந்த வாரத்தில் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த தருணத்தில் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, சுக்கிர பெயர்ச்சி என தேதிகள் மட்டும்தான் மாறிக்கொண்டே செல்கிறது. எங்களுடைய வாழ்வில் எந்த விதமான மாற்றமோ வளர்ச்சியோ முன்னேற்றமோ இல்லை என்று தினம் தினம் வருத்தப்படக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான மாற்றத்தை சந்திப்பதற்கான அற்புதமான வாய்ப்பு இந்த வேளையில் லாபஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறக்கூடிய சுக்கிரன் மற்றும் குரு சந்திர யோகம் என பல்வேறு வகையான யோகங்கள் நிறைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாகவே சந்திக்கக்கூடிய மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கடகராசிக்காரர்களை தேடி வருகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே கடகராசிக்காரர்கள் இந்த வேலையை சரியாக பயன்படுத்தி கொண்டால் தங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக பல்வேறு வகையான நெருக்கடிகள் விலகுவதோடு முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வரும். சில நேரங்களில் உங்களுக்கு சில வாய்ப்புகள் மறுக்கப்பட்டால் நிச்சயமாக கிரகநிலைகள் அதைவிட மிக சிறப்பான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது என்பதை உணர்ந்து செயல்பட்டாலே மிக பெரிய அளவிலான மாற்றம் தங்களுடைய வாழ்வில் உறுதியாக கிடைக்கும். உதாரணமாக ஒரு இரு நண்பர்கள் இருக்கிறார்கள். இருவரும் பள்ளி படிப்பை சமமான மதிப்பெண்ணுடன் முடிக்கிறார்கள். இருவரும் கல்லூரியில் சேர்ந்து சமமான பலன் பெற்ற படிப்பை படிக்கிறார்கள். இருவரும் தேர்ச்சி பெற்று ஒரே மதிப்பெண்ணுடன் தேர்ச்சி பெற்று இருவரும் சமபலம் பொருந்தியவர்களாகவே இருக்கிறார்கள். இருவருடைய தகுதியும் ஒரே மாதிரியாகவே இருக்கிறது. இருவரும் தேர்ச்சி அடைந்ததற்கு பிறகு ஒரு மிகப்பெரிய நிறுவனத்தில் விண்ணப்பிக்கிறார்கள். அந்த நிறுவனத்தில் பணிக்காக விண்ணப்பிக்கும் போது இருவருமே நேர்முக தேர்வுக்கு அழைக்கப்படுகிறார்கள். இருவரும் அழைக்கப்பட்டதில் ஒருவர் தேர்வு செய்யப்படுகிறார், மற்றொருவர் நிராகரிக்கப்படுகிறார். என்ன காரணம் என்று பார்த்தால், ஒருவர் மிக விரைவாக சரளமாக பேசுகிறார், மற்றொருவர் சற்று நிதானமாகவும் பொறுமையாகவும் பேசுகிறாருங்க. அந்த பொறுமையாக பேசியவருடைய தன்மையால் அவர் நிராகரிக்கப்படுகிறார். அவர் நிராகரிக்கப்பட்டதை எண்ணி அவர் வருத்தம் கொள்ளவில்லை. உடனடியாக நம்மளுடைய திறமையை இன்னும் மேம்படுத்த வேண்டும் என்று எண்ணி ஒரு பயிற்சி நிறுவனம் ஒன்றில் இணைகிறார். அந்த பயிற்சி நிறுவனத்தில் இணைந்து அங்கு மிகவும் கடினமாக தன்னுடைய திறமையை மென்மேலும் வளர்த்து கொண்டிருக்கிறாருங்க. அதே சமயம் அந்த நேரத்தில் ஒரு அரசு வேலை வாய்ப்பிற்கான போட்டித் தேர்வுக்கான அறிவிப்பு வெளியிடப்படுகிறது. இருவருமே விண்ணப்பிக்கிறார்கள். இருவரும் விண்ணப்பித்து அந்த தேர்வை எழுதுகிறார்கள். தேர்வு முடிவு வரும்போது பொறுமையாக பேசிய அந்த நபர் அந்த வேலையில் நிராகரிக்கப்பட்ட அந்த நபர் அதிக மதிப்பெண்ணுடன் தேர்ச்சி பெற்று தேர்வில் வெற்றி பெற்று அரசு வேலையில் இணைகிறார். வாய்ப்பு கிடைத்த அந்த நபரோ அந்த தேர்வில் வெற்றி பெற முடியாமல் தோல்வியை சந்தித்து விடுகிறார். அவருக்கு பணிச்சுமை உள்ளிட்ட பல காரணங்கள் அந்த தேர்வில் தோல்வி அடைவதற்கு மிக முக்கியமான ஒன்றாக மாறிவிடுகிறது. ஆனால் வாய்ப்பு மறுக்கப்பட்டவருக்கு அதைவிட மிக சிறப்பான வாய்ப்பு கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை கிரகநிலைகள் உருவாக்கி கொடுக்கின்றன. இது போன்றுதான் கடகராசிக்காரர்களுடைய வாழ்விலும் சில நேரங்களில் சில வாய்ப்புகள் நாம் எதிர்பார்த்தபடி அமையாது, மறுப்பாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே அவற்றை எண்ணி கவலை கொண்டு நேரத்தை வீணாக்காமல் அடுத்து என்ன செய்யலாம் என சிந்தித்து தங்களுடைய அடுத்த கட்ட இடத்தை நோக்கி நகரக்கூடிய திட்டங்களில் ஈடுபடும் போது மிக சிறப்பான வளர்ச்சி கிடைக்கும். அதேபோன்று ஒரு வாய்ப்பு கிடைத்தவுடன் இதுதான் வாழ்க்கை என்று அப்படியே இருந்துவிட்டாலும் சில சிக்கல்கள் அதைவிட சரியான வாய்ப்பு கிடைக்காமல் போவதற்கான சந்தர்ப்பமும் உருவாகும் என்ற இரு தன்மையையும் உணர்ந்து கொண்டால் உறுதியாகவே கடகராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் நவகிரக நிலைகளின் அமைப்பால் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சியையும் சந்திப்பதற்கான நல்ல யோகம் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பாக அமைவதற்கான முதன்மையான யோகம் உண்டு. ஏனென்றால் சுக்கிரன் இந்த வேளையில் கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தில் இருந்து லாபஸ்தானத்தில் அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் ஆட்சி பலம் பெறப்போகிறாருங்க சுக்கிரன். கடகராசிக்காரர்களுக்கு லாபாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் லாபஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுவது மிக சிறப்பான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஏனென்றால் அவர் சுகாதிபதியாகவும் இருக்கிறார். எனவே இந்த வேளையில் சுக்கிரனின் அமைப்பால் பல்வேறு வகையில உங்களுடைய திறமையை வளர்த்து கொள்வதோடு விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே கடகராசிக்காரர்களை தேடி வரக்கூடிய அற்புதமான இனிமையான தருணமாக இந்த வேலை நிச்சயமாக அமைய போகிறது. மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் என அனைத்தையும் உறுதியாகவே தகர்த்தெறிந்து மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் சந்திக்க முடியும். குறிப்பாக கலைத்துறை மற்றும் அரசியல் துறையின் நாயகன் என்று அழைக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு, சுக்கிரனின் ஆட்சி பலம் லாபத்தில் இருப்பதால் இந்த வேளையில் கடகராசிக்காரர்களுக்கு உத்தியோகம், தொழில், கலைத்துறை, அரசியல் துறை என அனைத்து வகையான பணிகளிலும் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நீங்கள் எதிர்பார்த்தபடியே சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பம் இந்த வேளையில் கிடைக்கிறது. மேலும் முழு சுபகிரகமான குரு விரயத்தில் அமர்ந்திருக்கும் போது அவருடன் இணைந்து சூரியனும் வலம் வருகிறார். குரு பகவான் தனித்து இருப்பதை காட்டிலும் ஆளுமையும் அதிகாரமும் பெற்ற சூரியனுடன் இணைந்திருப்பதால் இந்த வேளையில் வீண் விரய செலவுகள் உறுதியாகவே சுப விரயங்களாக மாற்றப்படுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. ஏனென்றால் பூவுடன் சேர்ந்த நாரும் மணக்கும் என்று சொல்வது போல் குருவுடன் சூரியன் இணைந்திருப்பதால் இந்த வேளையில் விரயங்கள் சுப விரயங்களாக மாறும். அது மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான சந்திரனும் இந்த வாரத்தின் துவக்கத்தில் குருவுடன் இணைந்து விரயத்தில் வலம் வருகிறார். அதற்கு பிறகு ஆட்சி பலமும் தனஸ்தானத்திலும் நுழைய போகிறார். சந்திரனை பொறுத்த வரைக்கும் குரு சந்திர யோகம் நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய இந்த வேளையில் மிக சிறப்பான மாறுதல் உண்டு. இந்த வாரத்தின் துவக்கத்திலிருந்தே வளர்பிறை சந்திரனாக வலம் வர போகிறாருங்க. எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான காரிய வெற்றியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பார். சந்திரன் மற்றும் சுக்கிரன் ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த தருணம் என்பது பொன்னான வாய்ப்புகளை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது சனி பகவானும் ஆட்சி பலம் பெற்று மிக வலுவாக இந்த வேளையில் அஷ்டமத்தில் அமர்ந்திருக்கிறார். ராகுவுடன் இணைந்து திருக்கணிதத்தின்படி ஒன்பதில் நுழைந்து விட்டார். ஆனால் வாக்கியத்தின்படி அஷ்டமத்தில் ராகுவுடன் இணைந்து இறுதி தருவாயில் வலம் வருவதால் உறுதியாகவே அஷ்டம பாதிப்புகள் தடைகள் விலகும். கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக சந்தித்து வரக்கூடிய சிரமங்கள் உறுதியாக விலகும். முன்னேற்ற பாதையில் சுக்கிர திசை, சுக்கிர புக்தி உள்ளிட்ட தசாபுத்திகள் வலுவாக இருந்து முன்னேற்ற பாதையில் பயணிக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு மேலும் நன்மை நிறைவாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. உத்தியோகம் தொழில் ரீதியாக பணிச்சுமை அதிகரித்தாலும் கூட நீங்கள் எதிர்பார்த்த இலக்கை அடையக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கடகராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது தனஸ்தானம், வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் மோட்சக்காரகரான கேதுவும் மங்களக்காரகரான செவ்வாயும் இணைந்து வலம் வருகின்றன. குடும்பஸ்தானத்தை செவ்வாய் மற்றும் கேது இணைந்து வலம் வருவதால் எதிர்காலத்தை பற்றிய அச்சம் நீங்கும். குடும்பத்தில் பல்வேறு வகையான சுபகாரியங்களை மங்களகரமாகவும் சிறப்பாகவும் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கிறது. எப்பேற்பட்ட காரிய தடையாக இருந்தாலும் அவற்றை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. பல்வேறு வகையான சுப காரியங்களை அடுத்தடுத்து சிறப்பாக மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இந்த வேளையில் மங்கரக்காரகன் மற்றும் மோட்சக்காரகனின் அருளால் உண்டு. ஏனென்றால் குருவும் விரயத்தில் இருப்பதால் வீண் விரயம் என்று இருக்கக்கூடிய நிகழ்வுகளை சுப விரயங்களாகவும் முதலீடாகவும் மாற்றுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே இந்த வேளையில் கிடைக்கக்கூடிய அற்புதமான தருணமாக நிச்சயம் அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. வித்யாகாரகரான புதனை பொறுத்த வரைக்கும் ஜென்மத்தில் வலம் வருகிறாருங்க. ஜென்மத்தில் புதன் வலம் வரக்கூடிய இந்த தருணம் என்பது மாணவ மாணவியரின் கல்வியில் ஏற்படக்கூடிய மந்தமான சூழலை உறுதியாக விலக்கி விரைவாகவும் துரிதமாகவும் பல்வேறு வகையான பணிகளை மேற்கொள்வதோடு கல்வி சார்ந்த பணிகள் மட்டுமல்லாது பல தனித்திறமைகளை வளர்த்து கொள்வதற்கான சந்தர்ப்பமும் உறுதியாகவே மாணவ மாணவியருக்கு உண்டு. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கடகராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் உறுதியாகவே தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பதற்கான சந்தர்ப்பம் கடகராசிக்காரர்களை தேடி உறுதியாக வரும்.